பற்றிய விளக்கம் லோக்சபால பேசின போது அவர் சொன்னதுதான் ட்ரம்ப்புக்கு ஒரு மிக மிக பெரிய இடி மாதிரி விழுந்திருக்கு. அவரு அவருடைய முகத்திரை கிழிக்கப்பட்டது அப்படின்னு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜெய்சங்கர் சொன்னது பிளஸ் மோடி சொன்னது, மூன்றாம் மனிதர் இந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தாம் தேதி நிறுத்தியதுல, அதாவது இது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது, இது வந்து ஹால்ட், ஸ்டாப் கிடையாது. ஹால்ட்டுக்கும் ஸ்டாப்புக்கும் டிஃபரன்ஸ். அதுல ஹால்ட் தான் பண்ணிருக்கு. யாரோட தலையீடும் கிடையாது, எந்த வெளிநாட்டினுடைய தலையீடும் என்ற மூன்றாவது நாடுடைய தலையீடும் சுத்தமா கிடையாது. பாகிஸ்தான்ல இருக்கிற டிஜிஎம்ஓ இந்தியாவினுடைய டிஜிஎம்ஓவை கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, வெள்ளக்கொடி காமிச்சு சரின்னு ஒத்துக்கிட்டோம், அவ்வளவுதான். அதே மாதிரி நாங்க தாக்குதல் செய்தது, அதாவது பாரதம் தாக்குதல் செய்தது பயங்கரவாதிகள் மீது, பயங்கரவாதிகள் இருப்பிடம், பயங்கரவாதிகளின் பயிற்சி கூடம், துல்லியமான தாக்கு, அவ்வளவுதான். சிவிலியன்ஸ் யாரையும் நாங்க அட்டாக் பண்ணோம். பாகிஸ்தான் சில முன்னெடுப்புகளை செஞ்சதுனால அதுக்கு நாங்க பதிலடி கொடுத்தோம். ஆயிரம் மிசைல்ஸ் வந்து இந்தியா மேல ஏவப்பட்டது, அது எல்லாமே வான்வெளியில தடுத்து வீழ்த்தப்பட்டது அப்படின்னு பார்லிமெண்ட்லேயே மோடி சொல்லியிருக்காரு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ ஆக யாருமே இதுல இன்டர்ஃபியர் பண்ணல அப்படிதான் மிக மிக முக்கியமான செய்தி.